காவல்துறையும் இப்போ பயங்கரமா இருக்குதே, யாரை நம்பணும்னு தெரியலையே. நியாயத்துக்கு அந்த புள்ளைய சாவடிச்சுட்டாங்களா? அந்த பொண்ணை பாரு, அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க.
பயமாக தான் இருக்குது. வெளியே போவோம், இந்த டிவியில் போட்டு போட்டு பயங்கடுறாங்க.
பாதுகாப்பெல்லாம் அவ்வளோ சொல்ல முடியாது. நம்ம இருக்கிற கண்டிஷனில் இருந்தால் இருக்கலாம். பாதுகாப்பெல்லாம் நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ஒரு காவலாளி பையன் அவனை வந்து அப்படி ஒரு தாக்கிடக்கூடாது. காவல்துறையில் உயர்மட்ட அதிகாரி சொன்னதுனால தான் தாக்குறோம்னு சொல்கிறாங்க. சொன்னால் கூட அந்த அளவுக்கு வந்து காவல்துறை வந்து இது தவறான செயல்.
சாதாரண மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இதை கொஞ்சம் சரிப்படுத்துனாங்களா நல்லா இருக்கும். இப்படியே போச்சுன்னா அப்புறம் ஆட்சி மாறிடும்னு நினைக்கிறேன்.
எந்த நடவடிக்கையும் சரி கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம். நம்மளுடைய தமிழ்நாட்டில் பெண்களுக்கு நடந்து போனால் கொள்ளை அதிகமாக இருக்குது.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குது. பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே கிடையாது.
நம்மளோட பாதுகாப்பை நம்ம தான் தேடிக்கணும்.
அந்த அளவுக்கு தான் இருக்கா சார் அரசாங்கம்?
மக்களுக்கான அரசுன்றாங்க, ஆனால் மக்களுக்கு மதிக்க மாட்டுறாங்க. அவங்க கட்சிக்காரங்க, அந்த அரசு அவ்வளோதான்.
தம்பிக்கு நடந்த குற்றம் வந்து அதே போலீஸாரங்க அவங்களுக்கு கொடுத்தவணும், அவங்களுக்கு கொடுக்கணும். அது அதே மாதிரி காவல்துறைக்கு அதே தண்டனை கொடுக்கணும். ஒன்றும் தூக்கு தண்டனை கொடுக்கணும். அவங்க அந்த வேலை நிரந்தரம் பண்ணக்கூடாது.
சாதாரண ஒரு கூர்க்கா வாட்ச்மேனு, அவனை போய் விசாரிக்கிறதுக்கு ஒரு ஸ்குவாடு. இது என்னன்னு இதுல ஏதோ சம்திங் இருக்கு.
சிவகங்கை மாவட்ட திருப்புவனத்தில் அந்த அஜித் பையன்
அது தவறான பாதைங்க. அது வந்து ஒரு காவலாளி பையன் அவனை வந்து அப்படி ஒரு தாக்கிடக்கூடாது. காவல்துறையில் உயர்மட்ட அதிகாரி சொன்னதுனால தான் தாக்குறோம்னு சொல்கிறாங்க. சொன்னால் கூட அந்த அளவுக்கு வந்து காவல்துறை வந்து இது தவறான செயல் தான். ஏன்னா மக்களை பாதுகாக்கக்கூடியவர் அவங்க. இப்போ வேலியே பயிரமேறுன்னு சொல்றது இருக்கக்கூடாது. ஒரு காலத்தில் ஐஜி இருந்தார், அவரெல்லாம் ஸ்காட்லாந்து, நம்ம தமிழ்நாடு போலீஸுக்கு ஸ்காட்லாந்து போலீஸு கூட நல்ல பேர் இருந்தது. இப்போ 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 கொஞ்சம் அது கொஞ்சம் மாற்றம் தெரியுது.
கட்சி சம்மந்தப்பட்டவங்க வசதியானவங்களுக்கெல்லாம் சட்டம் வேற மாதிரி இருக்கு, சாதாரண மக்களுக்கு சட்டம் வேற மாதிரி இருக்கு. அதான் கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னா அடிக்கிறாங்க, அந்த மாதிரி தான் பண்றாங்க. அதான் இப்போ பாருங்க, ஒருத்தர் இறந்தே போயிட்டாரு, அந்த மாதிரி தான். இது வசதியா இருக்கிறவங்களோ கட்சியில இருக்கிறவங்களுக்கோ யாருக்கும் இந்த மாதிரி நடக்க போறதும் கிடையாது, நடக்கவும் நடக்காது. சாதாரண மக்கள் கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்றனால இப்படி நடந்துட்டு இருக்கு.
பெண்களுக்கு பாதுகாப்பு எங்க இருக்குது? தனியாக எங்கன்னா போக முடியுமா? போக முடியாது. எங்கள் பசங்களையும் நாங்கள் அனுப்ப மாட்டோம். காவல்துறையும் இப்போ பயங்கரமா இருக்குதே, யாரை நம்பணும்னு தெரியலையே. பாரு, அநியாயத்துக்கு அந்த புள்ளைய சாவடிச்சுட்டாங்களா? அந்த பொண்ணை பாரு, அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. எதுவுமே நம்ப முடியலம்மா.
உங்களுக்கு ஒரு மாதிரி, எனக்கு ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இங்கேயும் சைடில் வருமானம் தேடிக்கிறாங்க, அந்த சைட்லேயும் வருமானம் தேடிக்கிறாங்க. சட்டப்படி வந்து காவல்துறையில் அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க.
எதனால?
பெண்களுக்கு ஃபஸ்ட்டு பாதுகாப்பு. ரோட்டில் நடந்து போனால் டூ வீலரில் வந்து செயின் அறுக்கிறது, எங்கெல்லாம் பண்ணது. ஆட்டோவில் போனால் பெண்கள் வந்து ஆட்டோக்காரங்க புதாரில் போயிட்டு கற்பழிப்பு அதிகமாக இருக்குது. அது சட்டப்படி வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும், எடுக்க மாட்டுறாங்க.
சட்ட ஒழுங்கு முன்ன ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கழுதை தெரிஞ்ச கட்டெரும்பாகி போச்சு. என்கவுண்டர்னு சொல்லி கூட்டு போறாங்க, கொலை மாதிரி ஆகுது. அப்புறம் பாலியல் வன்முறை காலேஜ்லேயே ஆயிடுது. ஒரு பாதுகாப்பு இல்லை. அதாவது காவல்துறை மேலே குறை சொல்ல முடியாது. அதை இப்போ அமைச்சு பொறுப்பாக வழி நடத்துறாருல்ல, அது யார் பொறுப்பு? அதாவது மினிஸ்டர் வந்து நம்ம எந்த மினிஸ்டர் பர்டிகுலராக கேட்கலாம். இப்போ அந்த துறையை எடுத்திருக்கிறது சிஎம். ஒவ்வொரு ட்ரிப்பும் அந்த துறையை வேற யாருக்காவது கொடுத்துட்டு மிச்ச வேலையை பார்க்கலாமே. இப்போ நீங்க மிச்ச வேலையும் பார்க்க முடியல, இதுலேயும் கவனம் செலுத்த முடியல. இது ஒரு இவர் வந்து மிச்ச சிஎம்லாம் வந்து எல்லாருமே போலீஸ் கையில் வச்சுக்கிறாங்க. இவர் கொஞ்சம் வித்தியாசமா மாடல் அரசுங்கிறார் இல்லையா, திராவிட மாடல் திராவிடம் எது வேணா நீங்க சொல்லிக்கலாம். சொல்லிக்கிட்டாலும் அந்த போஸ்டிங் வேற ஏதாவது ஒரு மினிஸ்டருக்கு கொடுத்துருங்களேன். நீங்க நம்ம மக்களுக்கு வேண்டிக்கிற பணியை முதலமைச்சர் முறையில பார்க்கலாமே. இப்போ இவர் ரெண்டும் பார்க்க போய் இதுவும் போச்சு அதுவும் போச்சு இதே இருக்குது.
இப்போ அவங்களுக்கு அந்த தம்பிக்கு நடந்த குற்றம் வந்து அதே போலீஸாருங்க அவங்களுக்கு கொடுத்தவணும், அவங்களுக்கு கொடுக்கணும். அது ஏற்கனவே இது சாத்தான்குளத்தில் ஒன்று நடந்தது, அப்பாவும் பையனும் அது மாதிரி பண்ணது. அதே மாதிரி காவல்துறைக்கு அதே தண்டனை கொடுக்கணும். ஒன்றும் தூக்கு தண்டனை கொடுக்கணும். அவங்களுக்கு அந்த வேலை நிரந்தரம் பண்ணக்கூடாது, வேலையை விட்டு நிப்பாட்டிடணும். அவங்க இந்த அளவுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு லஞ்சம் தான் சார், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. லஞ்சத்தை ஒழிச்சா எல்லாமே கரெக்டான தீர்வு வரும், சட்டம் ஒழுங்கு கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு தப்பு செய்கிறவங்க கூட பயப்படுவான் நாளைக்கு அந்த தப்பு செய்யறதுக்கு. அதை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே இன்னைக்கு திருடுறவன், ரேப் பண்ணுறவன், கொலை பண்ணுறவன், அந்த மாதிரி பண்ணுறவன் எல்லாம் திருந்திடுவானுங்க.
போலீஸில் போய் ஒரு நாள் காணோன்னு சொன்னால் கூட அவங்க கேட்டுக்க மாட்டேன்றாங்க சார். இங்கே வந்து நிறைய பேர் இருக்காங்க, நாங்கள் யாருன்னு கேட்க முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எங்களுக்கு 10,000 காணாமல் போயிடுச்சு சார் இப்போ சொன்னால் அதெல்லாம் சும்மா அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு உக்காந்துன்னு தான் இருக்கிறோம் நாங்கள். வீட்டுக்கு போகாமல் இங்கே உக்காந்துறோம்.
ரொம்ப மோசமாக தான் போயின்னு இருக்குண்ணா. யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. காலைல விடியும் போது என்ன எத்தனை பேர் சாவாங்கன்னே தெரியல. அந்த மாதிரி ஒரு இதுவாகுது. யாரும் நம்ப முடியல. ஒரு ஊருக்குள்ளே இருந்தாக்கா ஊருக்குள்ளே எவன் வரான், ஹிந்திக்காரனா தமிழெல்லாம் தெரில, எதுக்கு வரானுங்கன்னு தெரில, எங்கே போகிறானுங்கன்னு தெரில. பெண்கள் தனியாக எங்கேயும் போக முடியல. கேமரா வச்சுருக்காங்க, எங்கேயுமே கேமரா ஒர்க் ஆக மாட்டுது. எதுக்கு இந்த கேமரா எதுக்கு செட் பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரிய மாட்டேது. அதை வச்சு ரொம்ப கல்லடிக்கிறாங்க. ஒரு ரோடு சரியில்லை, வண்டி ஓட்டுவோம். ஆனால் வண்டியை மட்டும் அங்கே நின்று பிடிக்கிறாங்க. ஒரு ரோடு நல்லா இருந்தால் தான் நாங்கள் வண்டி ஓட்ட முடியும்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இருக்கிறதுக்கு நியாயம் இல்லை.
பெண்கள் எப்படி பாதுகாப்பு?
பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பே கிடையாது. ஏது பெண்களுக்கே கிடையாது. பெண்கள் இடமாறுறதே ரொம்ப கஷ்டமா இருக்குது. எங்கே பார்த்தாலும் இப்போ தினசரி ஒரு கொலை, ஒரு கொள்ளை, ஒரு கற்பழிப்பு, ஒரு பாலியல் பலாத்காரம், இதெல்லாம் எங்கே போய்கிட்டு இருக்கு நாடு என்னன்னே தெரியல. திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே இந்த சமாச்சாரம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா மக்களாக தான் பார்த்து வைக்கணும். மக்களுடைய மனப்பக்குவம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். அவங்க சிந்திக்கணும். சிந்திச்சு நம்மை ஆள்வதற்கு யாருக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிறத அவங்க யோசனை பண்ணி அவங்க கிட்ட அந்த ஆட்சி பொறுப்பு ஒப்படைக்கணும்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.